வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்பந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு வந்து ஒரு double hitters match. First match வந்து பார்த்தீங்கன்னா டிசிக்கும் எம்ஐக்கும் மேட்ச் நடக்குது. ரெண்டாவது மேட்ச் பார்த்தீங்கன்னா எல்ஹெச்சுக்கும் ஆர்ஆருக்கும் மேட்ச் நடக்குது. ரெண்டு மேட்சுமே சூப்பரான மேட்ச்சு. கண்டிப்பாக விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லாத ஒரு ஐபிஎல் சீரீஸாக வந்து போயின்னு இருக்கு. எவ்வளோ பெரிய ஸ்கோராக இருந்தாலும் அடிக்கிறாங்க, எவ்வளோ பெரிய ஸ்கோராக இருந்தாலும் அதை சேஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அப்படி ஒரு ஐபிஎல் போட்டியாக நடந்துருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு 44வது போட்டி நைட்டு மேட்ச். இது ஃபர்ஸ்ட் மேட்ச் வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு, அது போய் பாருங்க. 44வது போட்டி LSG vs RR 27 April 2024 சனிக்கிழமை 7:30 பாரத் ரத்னா ஸ்ரீ அடல் பிஹாரி வாஜ்பாய் எக்கனா கிரிக்கெட் ஸ்டேடியம் லக்னோல இந்த மேட்ச் வந்து நடக்குது. மேட்ச் வந்து ஆரம்பிக்கிற டைம் பிரகாரம் லக்னம் துலாம் லக்னம். கிட்டத்தட்ட துலாம் லக்னத்தில் ஆரம்பிச்சு தனுசு லக்னம் வரைக்கும் லக்னம் வந்து மூவ் ஆகுது. சந்திரன் வந்து கேட்டை 3ல இருக்கிறாரு. மேஷத்துல சுக்கிரன், குரு, சூரியன், கன்னியில கேது, விருச்சிகத்துல சந்திரன், கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, புதன், செவ்வாய். லக்னம் நட்சத்திர புள்ளி விசாகம் 2, சூரியன் பரணி 1, சந்திரன் கேட்டை 3, செவ்வாய் உத்திரட்டாதி 1, புதன் ரேவதி 2, குரு கிருத்திகை 1, சுக்கிரன் அஸ்வினி 3, சனி பூரட்டாதி 1, ராகு ரேவதி 2, கேது அஸ்தம் 4. எல்ஐசி டீம் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பிளேயிங் 11ல, அதாவது பிளேயிங் 11ல பிளேயிங் 12 அப்படின்னு சொல்லலாம். பிளேயிங் 12க்குள்ள இடம் பெற வேண்டிய பிளேயர்ஸ் யாரான்னு பார்த்தீங்கன்னா குயின்டன் டிகாக், KL ராகுல், தேவ்தத் படிக்கல் அப்படின்னா கைல் மேயர்ஸ், ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தவங்க உள்ள விளையாடுவாங்க. ஏன்னா தேவ்தத் படிக்கல் சரியா பெர்ஃபார்ம் பண்ணல. அப்படி பார்க்கும்போது கைல் மேயர்ஸ் வந்து உள்ள வந்துருவாரு. அப்படி கைல் மேயர்ஸ் உள்ள வந்தாருன்னா இந்த பக்கம் மார்க் ஹென்றி பவுலிங் போடும்போது உள்ள வருவாரு, இல்லைன்னா மோஷின் கான் இடம் பெறுவார். Kyle Mayers, Marcus Stoinis, Nicholas Pooran, Deepak Hooda, Ayush Badoni, Krunal Pandya, Ravi Bishnoi, Matt Henry அப்படின்னா மோஷின் கான் வந்து உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. யாஷ் தாக்கூர், இந்த மயங்க் யாதவ் வந்து இன்ஜுரியிலேருந்து ரெக்கவர் ஆயிட்டாரு. ஸோ அவர் உள்ள வரதுனால நிறைய சேஞ்சஸ் வந்து இங்க நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆர்ஆர் டீம்ல Yashasvi Jaiswal, Sanju Samson, Riyan Parag, Dhruv Jurel, Shimron Hetmyer, Rovman Powell, Ravichandran Ashwin, Trent Boult, Avesh Khan, Sandeep Sharma, Yuzvendra Chahal, Jos Buttler. இந்த டாஸ் வந்து யார் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் டீம் வந்து இன்னைக்கு டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆர்ஆர் டீம் தொட்டதெல்லாம் தங்கம் அப்படின்ற மாதிரி யாரை வந்து உள்ள கொண்டு வந்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் குல்தீப் சென் எடுத்துன்னு வந்தா உள்ளார விக்கெட் எடுக்கிறாரு. அவரை டிராப் பண்ணிட்டு ஒரு பக்கம் சந்தீப் சர்மா அவரை உள்ள எடுத்துன்னு வந்தா அவரும் விக்கெட் எடுக்கிறாரு. சரி, ஜாஸ் பட்லர் டிராப் பண்ணிட்டு வேற ஒரு ஏதாச்சும் எடுத்துன்னு வரலாம், ரோவ்மன் பவல் எடுத்துன்னு வரலாம்னு பார்த்தா அவரும் ரன் அடிக்கிறாரு. சரி, ஜாஸ் பட்லர் இன்ஜூரில இருந்து வராரு, அவரும் உள்ள வந்தா அவரும் ஒரு பக்கம் ரன் அடிக்கிறாரு. தொட்டதெல்லாம் தங்கன்ற மாதிரி யாரு எந்த மூவ் எடுப்பானாலும் ஆர்ஆர் டீம் வந்து பலமா இருக்காங்க. இன்னைக்கு அந்த பலம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டாஸ் வந்து ஆர்ஆர் பெஸ்ட் பிளேயர்ஸா எல்ஐசி டீம்ல KL ராகுல், Marcus Stoinis, Nicholas Pooran, Ravi Bishnoi, Mohsin Khan, Yash Thakur. Optional பிளேயராக கைல் மேயர்ஸ் வந்து ஆப்ஷனல் பிளேயராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆர்ஆர் டீம்ல Sanju Samson, Riyan Parag, Sandeep Sharma, Yuzvendra Chahal, Jos Buttler, Ravichandran Ashwin வந்து ஒரு ஆப்ஷனாக போட்டுக்கோங்க நண்பர்களே. மேன் ஆஃப் the match வந்து யார் வாங்குறதுக்கான வாய்ப்புல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா LSG team win பண்ணால் யாஷ் தாக்கூர் அப்படின்னா நிக்கோலஸ் பூரன் வாங்குறதுக்கான வாய்ப்புல இருக்கு. ஆர்ஆர் டீம் வின் பண்ணா ரியான் பராக் அப்படி இல்லைன்னா ஜோஸ் பட்லர் அவர்கள் வந்து மேன் ஆஃப் the match வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நேற்று நம்ம சொன்ன பிளேயர்ஸ், அதாவது குறிப்பாக சொல்லியிருந்தோம் எஸ்ல ஆரம்பிக்கிற பிளேயர்ஸ்லாம் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சுனில் நரேன் அவர் மேன் ஆஃப் the match சொல்லியிருந்தோம், அருமையாக விளையாண்டாரு. ஸ்ரேயஸ் ஐயர் அவரோட பங்களிப்பு அவர் சிறப்பாக செஞ்சார். அவர் பக்கம் ஒரு பக்கம் சூப்பராக பேட்டிங் பண்ணாரு. சாம் கரன் அவர் வந்து நல்லதா பவுலிங் பண்ணார். ஒரு விக்கெட்டும் நம்ம எடுத்தாரு, ஒரு விக்கெட் எடுத்தாரு. ஏன்னா நேற்று விக்கெட்டே விழல, இருந்தாலும் அவர் நல்லா விக்கெட் எடுத்தாரு. ஒரு கேட்ச் ஆனால் ட்ரா பண்ணிட்டார். சொல்லப்போனா அவர் பேட்டிங் இருந்தா கண்டிப்பா நல்லா பர்ஃபார்ம் பண்ணிப்பாரு. அதை தவிர்த்து சஷாங்க் சிங் செம்ம சூப்பரா வந்து பேட்டிங் பண்ணாரு. அவரோட பங்களிப்பு மேட்ச் வின் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. லாஸ்ட் ஒரு 70-80 ரன் அடிச்சதுல 70 ரன் அவரோட பங்களிப்பா தான் இருந்திருக்கும். 10-20 ரன் லாஸ்ட்ல full and fully Shashank Singh தான் பேட்டிங் பண்ணாரு. ஜானி பேரிஸ்டர் அவர்கள் 10 ரன்னோ 15 ரன்னோ தான் அடிச்சாரு. மிச்சம் எல்லா ரன்னையுமே அவர் தான் அடிச்சு வின் பண்ணி கொடுத்தாரு. அவரோட பங்களிப்பு நேற்று முக்கியமா இருந்துச்சு. அந்த மாரி இன்னைக்கு எந்த கிரகங்களும் அந்த மாரி இல்லை, ஒரே பேரு ஒரே இதில் ஸ்டார்ட் பண்றவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. இதான் ப்ரெடிக்ஷன். சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மறக்காம. எலெக்ஷன் வீடியோஸ்லாம் போட போகிறோம். போட்டு இருக்கிற ஒரு ஒரு வீடியோவும் அதையும் வந்து பாருங்க. மறக்காம பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆள்னு கொடுங்க. வீடியோவுக்கு மறக்காம லைக் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. நிறைய எஃபர்ட் போட்டு பண்றோம். வின்னிங் ப்ரெடிக்ஷன் வந்து பே மெத்தடில் பண்ணியிருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ டெலிகிராம் சேனலில் எல்லா டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறோம். டெலிகிராம் சேனல் லிங்க் கீழே இருக்கு, அதை டச் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். யார் ஃப்ரீ ப்ரெடிக்ஷன் கண்டிப்பாக கிடையாது, வின்னிங் ப்ரெடிக்ஷன் மட்டும். மற்றபடி டாஸு, பிளேயிங் 11, ஸ்கோர்ஸ் அப்படின்னு பார்த்தது எதுவாக இருந்தாலுமே ஃப்ரீ தான். வின்னிங் ப்ரெடிக்ஷன் மட்டும் தான் அமௌண்ட் வாங்கி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.